Hello everyone, இந்த இன்ஃபர்மேஷனோட இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போகலாம். Dr. Shobana's PDF notes is now available for third semester General English. So third semester General Englishக்கான PDF notes என்கிட்ட அவைலபிளாக இருக்கு. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 7200893046 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நான் இதை வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை சொல்கிறேன். இதில் யூனிட் 1லேருந்து யூனிட் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் கவர் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு 3 யூனிட்ஸில் இருக்கக்கூடிய ப்ரோஸ், போயம், பிளே இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு எஸ்ஏ கொஷின்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். Paragraph question answers, 2 marks question answers, MCQs இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். யூனிட் 4 and 5ல வரக்கூடிய கிராமர் அண்ட் காம்போசிஷனுக்கு டெஃபினிஷன்ஸ், எக்ஸாம்பிள்ஸ், எக்ஸசைசஸ் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை வாங்குறதுக்கு இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டெக்ஸ்ட் பண்ணால் போதும். Thank you.
Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic Nobel Prize acceptance speech by Wangari Maathai. இது தேர்ட் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷ்ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு டாபிக். இது ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபோர்த் டாபிக்கா அமைஞ்சிருக்கு. Okay, before we get into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So Wangari Maathai இவங்க யாரு அப்படின்னு சொன்னா ஒரு கென்யன் ஆக்டிவிஸ்ட், அதாவது கென்யாவை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் தான் வாங்காரி மாத்தாய். அவங்க செஞ்ச ஒரு சில புரட்சிகரமான வேலைகளுக்காக Nobel Prize வழங்கப்பட்டது. Okay, she was awarded Nobel Prize in the year 2004. Okay, Nobel Prize வாங்கணும்னு அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு Nobel Prize peace award, Nobel Prize for peace அப்படின்னு சொல்றாங்க, இல்லைன்னா நோபல் பீஸ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ அதை வாங்கணும்னா அவங்க கொடுத்த அந்த ஸ்பீச் தான் உங்களுக்கு சிலபியா இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. So Wangari Maathai was born on 1st April 1940 and she died on 25th September 2011. Wangari Muta Maathai, இதுதான் உங்களோட full name. She was the first woman in Eastern Central Africa to earn a doctorate degree. பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கால நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. ஆப்பிரிக்கா ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. அதுல ஈஸ்ட் சைடு இருக்க ஆப்பிரிக்காலையும், சென்ட்ரல் சைட்ல இருக்க ஈஸ்ட் கிழக்கு பக்கம் இருக்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், அப்புறம் மத்திய ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், இது எல்லாத்துலயும் சேர்ந்து மொத மொத ஒரு டாக்டரேட் வாங்குற பெண்மணி அப்படின்னு சொன்னா வாங்காரி மாத்தாய சொல்றாங்க. டாக்டரேட்டே அவங்க தான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காங்க. She was a Kenyan social, environmental and political activist who founded the Green Belt Movement. So இவங்க வந்து ஒரு மூவ்மெண்ட், ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பேரு கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட். அதாவது நிறைய மரக்கன்றுகளை உலகம் முழுக்க அவங்க கண்ட்ரில நடுறது மாதிரி ஒரு இந்த பசுமை புரட்சின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதுக்காக தான் ஆக்சுவலா அவங்களுக்கு பின்னாடி நோபல் பிரைஸ் வழங்கப்பட்டது. It is an environmental, non-environmental organization focused on the planting of trees Sorry, environmental non governmental organisation. Environmental, இந்த கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னேன். அது சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான ஒரு மூவ்மெண்ட். நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அதுக்கு அரசோட ஆர்கனைசேஷன் கிடையாது, இவங்க வந்து தனியாக தான் பண்றாங்க இண்டிவிஜுவல்ஸா. ஓகே, இது வந்து பிரைவேட்டான ஒரு organisation focused on the planting of trees, environmental conservation and women's rights. So இந்த கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட்டோட நோக்கங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மரங்கள் நடணும், அடுத்து என்வாயன்மெண்டல் கான்சர்வேஷன் அப்படின்னு சொன்னா அந்த சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது, அதே மாதிரி விமென்ஸ் ரைட், பெண்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டுறது. இது எல்லாம் தான் கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட்டோட சில நோக்கங்களாகவும் குறிக்கோட்களாகவும் இருந்தது. Wangari Maathai was awarded the 2004 Nobel Prize for her contribution to sustainable development, democracy and peace. So இவங்களுக்கு வந்து 2004ல, ஸோ இதெல்லாமே இன்ட்ரோடக்ஷன் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். வாங்காரி மாத்தாய் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா எஸ்ஏக்குள்ள போக போறோம். So she was awarded 2004 Nobel Peace Prize. So 2004ல அவங்களுக்கு நோபல் பீஸ் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஓகே, எதுக்காக? ஸோ நான் சொன்னேன், இந்த கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் மூலமா அவங்க நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. டெவலப்மெண்ட், டெமோக்ரஸி அண்ட் பீஸ்க்காக நிறைய அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு வழங்கப்பட்டது Nobel Peace Prize. So Maathai was the first African women to win the prestigious award. நம்ம பார்த்தோம், டாக்டரேட் வாங்கினதே சென்ட்ரல் அண்ட் ஈஸ்ட் ஆப்பிரிக்கால அவங்க தான் ஃபர்ஸ்ட் லேடின்னு பார்த்தோம். அதே மாதிரி she was also the first women to win the prestigious Nobel Prize. Nobel Prize வாங்கின முதல் பெண்மணி. ஆப்பிரிக்கா அந்த கான்டினென்ட்டுக்குள்ள கண்டம் இருக்கு இல்லையா, அதோட first women to receive a Nobel Prize அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்காரி மாத்தாய். இப்போ நம்ம கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு நம்ம எஸ்ஏக்குள்ள போகலாம். Founded in 1977 by Professor Wangari Maathai. So இவங்க வந்து பிஹெச்டி வாங்கினாங்கன்னு சொன்னேன், நிறைய காலேஜஸ்ல ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட்டை வந்து உருவாக்குனது ஃபவுண்டர் வந்து Wangari Maathai. The Green Belt Movement has planted over 51 million trees in Kenya. கென்யால மட்டும் பாருங்க, அவங்க 51 மில்லியன் ட்ரீஸ் வந்து பிளான்ட் பண்ணியிருக்காங்க. மில்லியன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு மில்லியன்னா நம்ம என்ன சொல்வோம், 10 லட்சம்னு சொல்வோம். ஸோ 51 மில்லியன்னா பாருங்க, கிட்டத்தட்ட 5 crores கிட்ட அவங்க வந்து மரங்கள் வந்து நட்டுருக்குறாங்க. கிரீன் ஜிபிஎம்ங்கிறது இங்க Green Belt Movement. Green Belt Movement works to promote environmental conservation. So சுற்றுப்புற சூழலை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது தான் இந்த ஜிபிஎம்மோட முக்கியமான கொள்கையாகவும் நோக்கமாகவும் இருக்கு. Its aim is to build climate resilience and empower communities, especially women and girls. அப்போ இதோட எய்ம் என்னவா இருக்கு? கிளைமேட் ரெசிலியன்ஸ், அதாவது பருவநிலை வந்து ரொம்ப மோசமா மாறுது இல்லையா, இந்த வெப்பத்தினால அதிகமா வந்து நம்ம குளோபல் வார்மிங் எல்லாம் பத்தி பேசுறோம் இல்லையா, உலகம் வெப்பமயமாதல், இதனால எல்லாம் நிறைய மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாங்கிக்கிறதுக்காக, கிளைமேட்டை வந்து நார்மலா வச்சிருக்கிறதுக்காக ஒரு அந்த ரெசிலியன்ஸ், அந்த விடாமுயற்சியோட ஒரு விஷயத்தை ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறது தான் ரெசிலியன்ஸ். அதுக்காகவும் டு எம்பவர் கம்யூனிட்டிஸ், அவங்களோட மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மை நிலையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. ஒரு பருவநிலை வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன இருக்கும், அவங்களுக்கு நல்ல மழை கிடைக்கும், நல்ல விவசாயம் பண்ணலாம். ஸோ அவங்களோட கம்யூனிட்டியை அதனால அவங்க உயர்த்துறாங்க. பாருங்க, 51 மில்லியன் ட்ரீஸ் அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு பெரிய அளவுல மரங்கள் நட்டிருக்காங்க. அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு ஏரியா, அவங்க ஏரியா ஃபுல்லாவே அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய பசுமை புரட்சி பண்ணிருக்காங்க. கண்டிப்பா மழை எல்லாமே அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்துருந்துருக்கும் அது. அதுக்கப்புறம் அவங்களோட நோக்கம் வந்து பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்குமான ஒரு முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுக்கறதா இருக்கு. So these are all some of the main motives of Green Belt Movement. So let us get into the summary of this Nobel Prize, sorry, yes, Nobel Prize acceptance speech. Introduction. இதுல இருந்து தான் உங்களுக்கு எஸ்ஸே ஆரம்பிக்குது, right? Introduction. In 2004, to Wangari Maathai, a Kenyan environmentalist, became the first African woman to win the Nobel Peace Prize. Nobel Peace Prize. So இதை நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். எந்த வருஷம் வாங்குறாங்கன்னு பாருங்க, in 2004. Okay, so in 2004 Wangari Maathai, a Kenyan, எந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க? ஆப்பிரிக்கால நிறைய கண்ட்ரிஸ் இருக்குன்னு சொன்னேன். நைஜீரியா, கென்யா, சவுத் ஆப்பிரிக்கா, இதெல்லாம் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் தான். ஸோ கென்யால தான் அவங்க பிறந்திருக்காங்க. ஸோ கென்யன் என்வாயன்மெண்டலிஸ்ட், ஓகே, சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த environmentalist. She became the first African women to win the Nobel Peace Prize. So இவங்க தான் ஃபர்ஸ்ட் விமனா மாறுறாங்க 2004ல. ஃபர்ஸ்ட் விமன், ஆப்பிரிக்கன் விமனா மாறுறாங்க, நோபல் பிரைஸ் வின் பண்ண ஃபர்ஸ்ட் ஆப்பிரிக்கன் விமனா. In her acceptance speech, she thanked those who gave her the award. So இந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஸ்பீச், அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்பீச்சில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து சிலபஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஸ்பீச்சில் அவங்க என்ன சொல்றாங்க ஆரம்பிக்கிறப்போ, she thanks everyone who gave the award. இந்த அவார்டு தனக்கு வழங்கின, அதுக்காக ரெக்கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் thank பண்றாங்க. She talked about the strong link between protecting the environment, keeping peace and defending human rights. அப்புறம் அவங்களோட அந்த ஸ்பீச்ல எதை பத்தி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, she's talking about the strong link between protecting the environment, keeping peace and defending human rights. அதாவது சுற்றுப்புற சூழலுக்கும் அதாவது அமைதி நிலவுறதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்றாங்க. சுற்றுப்புற சூழல் நல்லா இருந்தா அந்த இடத்துல அமைதியும் நிலவும். அதே மாதிரி ஹியூமன் ரைட்ஸ், நம்மளோட உரிமைகளும் மீறப்படாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா வயலன்ஸ் இருக்காது. சுற்றுப்புற சூழல் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க என்ன நடக்கும்? விவசாயம் நல்லபடியா நடக்கும். இதெல்லாம் தான் ஒரு இது மாதிரி ஒரு ரெவல்யூஷன் இது மாதிரி சொல்றாங்க அவங்க. இது நல்லா இருந்தா அதுவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு லிங்க் மாதிரி சொல்றாங்க. நீங்க என்விரான்மெண்ட் நல்லா இருந்தா விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் நல்லா இருந்தா பசி பஞ்சம் இருக்காது. பசி பஞ்சம் இல்லை அப்படின்னா உரிமை மீறல்கள், எப்போ வந்து திருட்டு மற்ற பிரச்சனைகள்லாம் வரும், பிரச்சனைகள் இருக்கிறப்ப தானே. அதெல்லாம் இல்லைன்னா எல்லாமே காப்பாற்றப்படும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல வர்றாங்க. ஸோ இந்த லிங்க் பிட்வீன் என்விரான்மெண்டல் அண்ட் பீஸை எப்படி சொல்றாங்க, என்விரான்மெண்ட் அண்ட் பீஸ் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Maathai explains that caring for the environment is closely tied to peace. அப்போ சுற்றுப்புற சூழலை நம்ம கேர் பண்ணிக்கிறதும் பீஸ் அமைதிக்கு வித்துடுறதும் ஒண்ணுதான். It is closely tied, ரெண்டுமே ஒன்னோடு ஒன்று பிணைந்தது அப்படின்னு சொல்றாங்க. She says that when people harm the environment, it leads to poverty, fights and insecurity. நான் சொன்னேன் இல்லையா, அதேதான். மக்கள் வந்து சுற்றுப்புற சூழலை ஹார்ம் பண்ணா, நம்ம இருக்கிற பகுதியை நாம கரெக்டா வச்சுக்கல, மரங்களை வெட்டி அங்க மழை இல்லாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாதான் அங்க பாவர்ட்டி வரும். பாவர்ட்டி வருது, ஏழ்மை வருதுனாலே ஒரு சின்ன சோர்ஸ்க்கு நம்ம அடிச்சுக்குவோம். ஒரு சின்ன விஷயம் கிடைக்குதுன்னா அதுக்கு போட்டி வரும், சண்டை வரும், எல்லாமே வரும். ஒரு இன்செக்யூரிட்டி வரும், ஒரு பயம் வரும், நம்மளோட வாழ்க்கையை பத்தி ஒரு பயம். இது எல்லாமே எப்ப வரும் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு சரியான உணவு கிடைக்காதப்போ. சரியான உணவு எப்ப கிடைக்காம போகும்? விவசாயம் இல்லாதப்போ. விவசாயம் எப்ப சரியா நடக்காது? அந்த சுற்றுப்புற சூழல் சரியா இல்லாதப்போ. அப்ப சுற்றுப்புற சூழலை சரியா வச்சுட்டா இது எல்லாமே ஒரு சைக்கிள் மாதிரி நல்லா நடக்கும் அப்படிங்கிறாங்க. For example, in many African countries, conflicts have started over land and water. When there are fewer resources, people fight over what is left up. அதை தான் சொல்றாங்க. நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல நிறைய பிரச்சனைகள் வருது. லேண்டுக்காகவும் வாட்டருக்காகவும் மக்கள் வந்து அடிச்சுக்கிறாங்க. When there are fewer resources, அதாவது ரிசோர்சஸ்னா என்ன, நம்மளுக்கான நம்ம தேவைகள், ஓகே, அதெல்லாம் வந்து கம்மியா இருக்கிறப்போ people fight over what is left. அந்த பாக்கி இருக்க அந்த மிச்சம் இருக்க அந்த ரிசோர்சஸ்க்காக நம்ம நம்மளுக்குள்ளே அடிச்சுக்கிறோம். தண்ணிக்காக பாருங்க, நம்ம கண்ட்ரிக்குள்ளே எவ்வளவு சண்டை நடந்துட்டு இருக்கும், ஸ்டேட் வைஸா சண்டை நடந்துட்டு இருக்கும். ஏன்னா ஃபியூயரா இருக்கு ரிசோர்ஸ், தண்ணியோட இருப்பு கம்மியா இருக்கிறப்போ சண்டை நடந்துட்டு இருக்கும். இதே மழை அதிகமா பெஞ்சு கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருந்தா யாருமே அதை பத்தி பேச மாட்டாங்க. அப்ப ரிசோர்ஸ் கம்மியா இருக்கிறப்பதான் பிரச்சனை அங்க வரும். She stresses that taking care of the environment is not only about protecting nature, but also about ensuring peace and human well-being. அப்போ அவங்க வந்து எதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாங்க வாங்காரி மாத்தாய் அப்படின்னு சொன்னா, taking care of the environment, சுற்றுப்புறத்தை நல்லா பார்த்துக்கங்க. இது இயற்கையை காப்பாத்துற வேலை மட்டும் கிடையாது, மனுஷங்களையும் காப்பாத்துறது தான். இயற்கையை காப்பாத்துறது மட்டும் நம்மளோட, அதுக்காக மட்டும் நான் சொல்லல, சுற்றுப்புற சூழல் இயற்கை நல்லா இருந்தாதான் ஹியூமன் வெல்பீயிங்கும் நல்லா இருக்கும், நம்மளோட அமைதியும் நிலவும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ நான் திரும்ப அகெயின் இந்த கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் பத்தி நம்ம எஸ்ஏல பேச போறோம்.
மொதல் வந்து கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் பத்தி பார்த்திருப்பேன், இன்ட்ரடக்ஷன்ல பார்த்திருப்போம். Okay, now in the essay we are going to read about Green Belt Movement. In her speech, Maathai talks about her work with the Green Belt Movement, which she started in 1977. இதுவும் நம்மளுக்கு முக்கியமான டேட்டு தான். ஸோ 1977ல அவங்க ஆரம்பிச்ச அந்த கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் பத்தியும் மாத்தை வந்து இந்த ஸ்பீச்ல பேசுறாங்க. This movement encourages people, especially women, to plant trees to help the environment. So அவங்க கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் பத்தி என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட இந்த மூவ்மெண்ட் வந்து மக்களுக்கு ஒரு உந்து சக்தி, ஒரு என்கரேஜ் பண்ணுது. எதுக்காக? குறிப்பா விமனை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுது to plant trees. Okay, trees plant பண்ணி அதை வளர்க்கறதுக்கு பெண்களுக்கு என்ன பண்ணுது, வளர்த்தா நம்மளுக்கு பின்னாடி ரொம்ப நல்லது அப்படிங்கிற விஷயத்த அவங்கள மோட்டிவேட் பண்ணுது. To help the environment, environment நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குது. By planting trees, communities fought against deforestation, improved water resources and created resources for food and fuel. So trees plant பண்றதுனால அந்த பெண்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சது, ஒரு 10 இயர்ஸ்ல ஓரளவுக்கு நல்ல பெரிய பெரிய ட்ரீஸா வளர்ந்துடுது அப்படின்னு சொல்றப்போ communities fought against deforestation. Deforestation அங்க இல்லை. ஃபார் டிஃபாரஸ்டேஷன் என்ன, காடுகள் அழிப்புன்னு அர்த்தம். காடுகள், இவங்களே காடுகளை உருவாக்குறாங்க. நான் சொன்னேன் 5 கோடி மரங்கள் நடுறதுன்னா என்ன, அங்க பெரிய பெரிய காடு மாதிரி உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃபாரஸ்டேஷன், அவங்க வந்து ஃபாரஸ்ட் ஆக்குறாங்க. டிஃபாரஸ்டேஷன் காடு அழிப்பு நடக்கல, காடை உருவாக்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, வாட்டர் ரிசோர்சஸ் அதிகரிக்குது, நல்லா மழை பெய்யுது, வாட்டர் ரிசோர்சஸ் அதிகரிக்குது. And created resources for food and fuel. கண்டிப்பா வாட்டர் அதிகமாகிறப்போ ஃபுட் அதிகமா கிடைக்குது. மரங்கள் அதிகமா இருக்கிறதுனால ஃபியூயலுக்கும் அவங்களுக்கு பஞ்சம் இல்லை. ஃபியூயல்னா இங்க விறகுகள், ஏன்னா அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான ஃபியூயல் வந்து அங்க மரங்கள் மூலமா அவங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ பெண்களுக்கு வந்து இது ரொம்பவே ஈஸி. அதாவது அவங்களுக்கு கையில பெருசா மணி கிடையாது. அப்போ சும்மா மரங்களை நட்டு வச்சு தண்ணி ஊத்துற வேலை மட்டும்தான். மரங்களையும் மூவ்மெண்ட்ல கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மரங்களை பாதுகாக்கிற வேலை செய்யறப்போ அவங்களுக்கு நேச்சுரலா அது மூலமா வருவாய் கிடைக்கிறத அவங்க உணர்றாங்க பெண்கள். Okay, human rights, democracy and the environment. Maathai says that protecting the environment is connected to human rights and democracy. அடுத்து மாத்தாய் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என்வாயன்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்றது, சுற்றுப்புற சூழலை ப்ரொடெக்ட் பண்றது அப்படிங்கிறது ஹியூமன் ரைட்ஸோடையும் கனெக்ட் ஆயிருக்கு, மனித உரிமையோடையும் கனெக்ட் ஆயிருக்கு, அதே மாதிரி டெமோக்ரஸி ஜனநாயகத்தோடையும் கனெக்ட் ஆயிருக்கு. எல்லாத்தையும் லிங்க் பண்றாங்க. அப்போ மரங்கள் நடுறது, சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது அது மட்டும் கிடையாது, நேச்சரை பாதுகாக்கிறது மட்டும் இல்ல. அது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, அது மூலமா பிரச்சனையே வராது, பஞ்சம் வராதுன்னு சொன்னாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஹியூமன் ரைட்ஸையும் டெமோக்ரஸியும் அது பாதுகாக்கும்னு சொல்றாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். Environmental damage, she argues, affects the poor people and women. பொதுவா என்வாயன்மெண்டல் டேமேஜ் என்ன ஆகும்னா புவர் பீப்புளை தான் ரொம்ப பாதிக்குமா, அது பெண்களையும் பாதிக்குமா.
In her view, true democracy is when people can give their voice in decisions about their environment. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையான ஜனநாயகம் எங்க இருக்கும்னா, மக்கள் தங்களோட, அதாவது புவர் பீப்புள் அவங்களோட வாய்ஸ் சொல்ற இடத்துலதான் உண்மையான ஜனநாயகம்னா என்ன? ஏழை மக்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்ல முடியும். இப்ப நம்ம கண்ட்ரி எல்லாம் டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்றோம். ஏன்னா இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டுரிமை இருக்கு. யாரும் எல்லாருக்கும் என்ன இருக்குது? We have the power to select our leader. அப்போ இங்க நமக்கு வாய்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதே மாதிரிதான் அவங்க என்ன சொல்றாங்க, என்வாயன்மெண்ட் எல்லா விஷயத்திலையும் புவர் பீப்புளும் என்ன பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் வரும் அப்படின்றாங்க. Protecting nature, Maathai said, is an act of justice and freedom that gives people the power to improve their lives. அப்போ நேச்சரை ப்ரொடெக்ட் பண்றது அப்படிங்கிறது it is an act of justice அப்படிங்கிறாங்க. அது ஒரு ஜஸ்டிஸ்னா உங்களுக்கு தெரியும்ல, நீதியை வழங்குற ஒரு செயல் தான் வந்து நேச்சரை பாதுகாக்கிறதுங்கிறது, நீதி நம்ம கொடுக்குறோம்னு அர்த்தம் இந்த உலகத்துக்கு. அண்ட் ஃப்ரீடம், நம்ம ஃப்ரீடம் கொடுக்குறோம், சுதந்திரம் கொடுக்குறோம். That gives people the power to improve their lives. இது வந்து எல்லா மக்களுக்கும், அதிலும் குறிப்பா ஏழை மக்களுக்கு அவங்க லைஃப்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கான பவர் கொடுக்குற விஷயம் இது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதனாலதான் இந்த டாபிக்கை ரொம்ப முக்கியமா நம்ம பாக்குறோம். அவங்க அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இயற்கையை பத்தி பேசியிருக்காங்க. அது இன்னைக்கு காலகட்டத்துல இயற்கையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வர வேண்டிய ஒரு எண்ணம் இல்லையா? அதனால இந்த ஸ்பீச் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. The challenges ahead. Maathai says that the world faces many problems like climate change, deforestation, and the loss of plants and animals. These issues are worsening day by day. அடுத்தது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் வந்து இன்னைக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுது. என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுது? கிளைமேட் சேஞ்ச் நடக்குது இல்ல, நிறைய நம்ம எதிர்பார்க்கிற மழையெல்லாம் பெஞ்சதுன்னா எப்படி பெய்யுது பாருங்க, வெயில் அடிச்சாலும் எக்ஸ்ட்ரீமா இருக்கு, மழைனாலும் ஒவ்வொரு மழையும் நம்ம லாஸ்ட் இயர்லாம் பார்த்தோம், எவ்வளவு பெரிய சோகங்கள்லாம் நடந்தது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல் நிலச்சரிவெல்லாம் பார்த்தோம். ஸோ கிளைமேட் சேஞ்ச் வந்து ரொம்ப அப்ரப்டா ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கு. டிஃபாரஸ்டேஷன் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. And loss of plants and animals, மரங்களும் அனிமல்ஸும் பிளான்ட்ஸ் எல்லாமே அழிக்கப்படுது. These issues are worsening day by day. ஒவ்வொரு நாளும் worse ஆயிட்டே போகுது, மோசமாயிட்டே போகுது இந்த condition. So she called on countries, organizations and individuals to work together to solve these problems. So அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ப்ராப்ளமை ஒருத்தரோ இல்லை ஒரு கண்ட்ரியோ சரி பண்றது இல்ல, உலகம் முழுக்க எல்லா கண்ட்ரிஸும் எல்லா ஆர்கனைசேஷன்ஸும் எல்லா இண்டிவிஜுவல்ஸும் ஒர்க் பண்ணி தான் இந்த இயற்கையை நம்ம பாதுகாக்க முடியுங்கிறாங்க. She encourages everyone to take responsibility for the environment and to live more sustainably. So அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொருத்தரையும் என்கரேஜ் பண்றாங்க.
எப்படின்னா, she encourages everyone to take responsibility. ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கான கடமை இருக்கு, இந்த இயற்கையை பாதுகாக்கணுங்கிறது ஒவ்வொரு மனுஷனும் நினைக்கணும்னு சொல்றாங்க. Her message was filled with hope as she believed that if people work together, they could repair the damage done to the planet. Already மனுஷன் வந்து பிளானட் ரொம்ப கெடுத்து வச்சுட்டோம், பிளாஸ்டிக்னால இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரியல் அந்த ரெவல்யூஷன்னால வந்த புகைகள் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த பிளானட் ஏர்த்துங்கிற இந்த பிளானட்டை எப்படி இருக்கு, ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்குன்னு தான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். உலக வெப்பமயமாதல்ன்றோன்னு நிறைய பொல்யூஷன் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் நம்மளுக்கு அதை பத்தி நிறைய கவலைகள்லாம் இருக்கு. பட் அதை வந்து தீர்க்கிறதுக்கு நம்ம எதுவுமே ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது இல்லை. ஆனா இவங்களோட அந்த கருத்துக்கள், நிறைய மரங்கள் நடுறது மூலமா நிறைய விஷயங்களை ப்ரொடெக்ட் பண்ணலாம்னு அவங்க சொல்ற அந்த மெசேஜ் வந்து it is filled with hope, நம்பிக்கையூற்றதா இருக்கு. As she believed that if people work together, they could repair the damage done to the planet. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் இணைந்து பல கைகளை வேலை செய்யறப்போ என்ன ஆகும்னா, இந்த பிளானட்டுக்கு, இந்த ஏர்த்துக்கு நம்ம செஞ்ச இந்த டேமேஜ் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலக வெப்பமயமாதல்னால தண்ணியில நிறைய நிலம் போய்கிட்டே, ஆல்ரெடி 1/4 தான் நிலம் இருக்கு, 3/4 வாட்டர் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ அந்த உலக வெப்பமயமாதல் குளோபல் வார்மிங்னால நிறைய லேண்ட் வந்து சீக்குள்ள போயிட்டு இருக்குன்றப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம இந்த உலகத்தை வந்து காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க. So conclusion, thus we say Wangari Maathai's Nobel Prize speech shows her passion for protecting the environment and fighting for human rights. So conclusionல அதேதான், இந்த மாதிரி இந்த வாங்காரி மாத்தாயோட Nobel Prize speech என்ன சொல்லுது, her passion, அவங்களோட ஆசையை பத்தி சொல்லுது. என்ன ஆசை அவங்களுக்கு, தனிப்பட்ட ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை, protecting the environment and fighting for human rights. சுற்றுப்புறத்தை பாதுகாக்கணும், தனி மனிதனுக்காக, தனி மனிதனோட இந்த உரிமைக்காக போராடணும். Her words continue to inspire people around the world to work for a better, greener and fairer future. So அவங்களோட வேர்ட்ஸ் வந்து ஒரு மோட்டிவேட்டிங் வேர்ட்ஸா இருக்கு, இன்ஸ்பைரிங் வேர்ட்ஸா இருக்கு for the people around the world. எல்லா உலக மக்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தியை சொல்லுது. To work for a better, greener and fairer future. Fairer future, greenerனா ஒரு பசுமையான, ஒரு அழகான, ஒரு நல்ல ஃபியூச்சரை நோக்கி நம்ம நகல்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியாவை வாங்காரி மாத்தாய் கொடுத்துருக்குறாங்க, ஒரு நல்ல ஒரு ஹோப் கொடுத்துருக்காங்க, ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த எஸ்ஸே எடுத்துக்கலாம். I hope you understood and like my explanation. Like and subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.